அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் விருதி சதீஷ் பேசுகிறேன். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தில் ஏப்ரல் மாதத்திற்கான ஜோதிட பலன்களை மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதமானது ஜாதகர் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் கர்ம வினைகளால் பாதிப்புக்கு சின்ன சிறு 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 பாதிப்புகளுக்கு உள்ளாவார். ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகளுக்கு உள்ளாவார். கர்ம வினைகளால் அது உண்டாகும். அதே போல் சின்ன வலி, ஏதாவது ஒரு பெயின் எடுக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு சளி தொந்தரவுகள் சிலருக்கு வந்து அப்படி கூட சொல்ல தேவையில்லை. சிலருக்கு வந்து தோள்பட்டை சார்ந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பின் முதுகு, அதாவது மேலே இருக்கக்கூடிய பின் மேல் முதுகில் இருக்கக்கூடிய வலி, இந்த மாதிரி ஏதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட சில உபாதைகளால் கொஞ்சம் சிறு சிறு வலிகள் சந்திப்பீங்க. அதே போல் நிறைய பேர் வந்து வண்டி வாகனங்களில் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? அதே போல் வீட்டில் அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவால் உங்களுக்கு சின்ன சின்ன டென்ஷன்கள் உங்களுக்கு வரதான் செய்யும். அவங்க ஏதாவது ஒன்று உங்களை இந்த மாதத்தில் டென்ஷன் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. ஸோ அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதே போல் வருமானம்னு பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த மாதம் வரக்கூடிய மாதமானது நிறைய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமானம்ங்கிறது அமையும். அப்போது அந்த முயற்சி வெற்றி அடையுமானால் கண்டிப்பாக வெற்றி அடையும். முயற்சி செய்தால் வருமானமும் உங்களுக்கு உண்டு, அதே நேரத்தில் உங்களுக்கு உயர்வும் உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியினால் உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்களா, ஒரு ப்ரொமோஷனுக்காக, ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக, அது இந்த மாதத்தில் எடுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வருமானமும் பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதுவும் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே கை கொடுக்கும். அதே போல் குழந்தைகளுக்காக நிறைய வெட்டி செலவு பண்ணக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் டென்ஷனும் ஆவீங்க, சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்காக சில சுப விரயங்களை செய்து, இல்லை வெளியூர் கூட்டிகிட்டு போவீங்க, போகிற இடத்துல கொஞ்சம் அவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு. அது சம்மந்தப்பட்ட டென்ஷனும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
வெளியூரில் இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் வெளியூரில் தான் இருக்கீங்கன்னா வெளியூரில் இருந்து தான் நீங்கள் வரணும் அப்படின்னா, உங்கள் இப்போ நீங்கள் வெளியூரில் உங்கள் குலதெய்வம் உங்கள் ஊரில் விட்டு வெளியூரில் தான் இருக்குது அப்படின்னா வெளியூரில் இருக்கக்கூடிய உங்கள் குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலமாக வேலையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம்ங்கிறது கண்டிப்பாக உண்டு. சுப விரயம் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய தந்தையும் சரி, உங்களுடைய மூத்த சகோதரர்கள் அல்லது சகோதரிகளும் சரி, இருவருக்குள்ளேயும் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க. அப்போது இவங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும் கவனமாக. வரக்கூடிய மாதத்தில் தந்தையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் கூட சண்டை போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒன்று அவங்க சண்டை போடுவாங்க, இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் கூட சண்டை போடுவாங்க. ஸோ கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து உறவு, அப்படி உங்களுடைய வேலையில் நான் சொன்ன அதே தான். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய இந்த மாதத்தில் குருவும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட். அப்போது கணவனாக இந்த அன்பர்கள், ரிஷபராசி லக்கண அன்பர்கள் கணவராகவோ, இப்போ இந்த லக்கண அன்பர்களுடைய கணவரோ மனைவியோ யாராக இருந்தாலும் உங்களுக்கு கிடையாது, உங்களுடைய கணவர் செய்யக்கூடிய வேலையில் அவருக்கு அவர் ரொம்ப நாளாக, இப்போ நீங்கள் இந்த மிதுன லக்கணக்காரர்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவருக்கு அவர் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு இன்க்ரிமெண்ட்டோ பதவி உயர்வோ இந்த மாதம் கிடைக்கும். அதுவே கணவராக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவி வேலை செய்யக்கூடிய இடங்களில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்கு, அவ்வளோதான். அதே போல் தந்தையே தேவையில்லாத ஒரு தீராத பிரச்சனையை கொண்டு வருவார் அப்படின்னு இருக்கு. ஸோ அப்பா கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தந்தையே ஒரு மறைமுகமான தந்தையின் மூலமாக பிரச்சனைங்கிறது இருக்குது. அதுவே பாக்கியமாகவும் இந்த காலகட்டத்தில் இந்த வரக்கூடிய மாதத்தில் இருக்குது. ஸோ தந்தையை மிக கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். அதே போல் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் மீது கொஞ்சம் அக்கறையை கவனித்துக் கொள்ளுங்கள். இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த மாதம் நீங்கள் இப்போ பண்ண வேண்டாம், சும்மா வீட்டில் இருந்தே பண்ணிக்கோங்க. நேரடியாக வெளியூர் சென்று வணங்க வேண்டிய அமைப்பு இந்த மாதம் வேண்டாம். தந்தை சார்ந்த சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட கேஸ் ஏதாவது போயிட்டு இருந்துச்சுன்னா ஓரளவு ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருந்ததுக்கு இப்போவும் தீர்வுங்கிறது ரொம்ப பெர்சன்டேஜ் கம்மியான அளவில் தான் இருக்குது. சிலருக்கு தீரலாம், அவ்வளோதான். மற்றபடி பெர்ஃபெக்டாக நிறையா பேருக்கு கிடைக்குமானா எதிர்பார்க்க முடியாது. அப்போது தந்தையாலேயே உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகளும் அதே போல் சில பாக்கியங்களும் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் மறைமுகமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் தந்தையின் மூலமாக சிலருக்கு ஏற்படுவதற்கான காலகட்டமாகவும் இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். மற்றபடி மூத்த சகோதரர்கள் தந்தையிடம் இந்த மாதம் கவனமாக இருங்கள், அவ்வளோதான். சரிங்களா? மீண்டும் அடுத்து அடுத்த மாதத்தில் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.